கேளுங்க, கேளுங்க.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தர் சபை திருவடிகள் போற்றி. இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு வந்து ஆழி தாண்டி நிறைய நண்பர்கள் தொடர்பு கிடச்சிருக்காங்க. இங்கே வந்து நீங்கள் வந்து அசால்ட்டாக சொல்கிறீங்க என்னென்னா, நாங்கள் ஒரு ஆள் கிடைச்சாலும் எங்களுக்கு ரொம்ப நல்லது, நேர்மையான ஆள், உண்மையான ஆள் கிடைச்சா ரொம்ப நல்லதுன்னு. ஆனால் சூட்சமத்தில் அகத்தியர் வந்து விளையாடி இருக்காரு. ஆழி தாண்டி கடல் தாண்டி எல்லா இடத்துலையுமே ஒரு பிறப்பை கொடுத்து, அகத்தியரை பற்றி நாட்டத்தை கொடுத்து, அகத்தியரை பற்றி புத்தகத்தை எழுத வச்சு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயத்த பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாருமே எனக்கு திடீர்னு தொடர்புக்கு வராங்க. தொடர்புக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க ஜீவநாடி பார்த்துருக்காங்க போல். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு, அமெரிக்காவில் இருக்காங்க, லண்டனில் பிறந்து லண்டன்லேயே இருக்க வெளிநாட்டினர்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து சும்மா தொடர்பு கொண்டா என்ன அப்படி சபை இருக்குது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அனுப்பியிருந்தப்போ, தெரியாது, இவ்வளோ பெரிய விஷயம் நடக்குதாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து நாடியில் வந்து ஏதோ நான் பெரிய குருவாக போகிறேன்லாம் வந்திருக்கு அப்படின்லாம் சொல்லப்படுது. அப்போ அவங்க வந்து பெரிய ஒரு இதுக்காண்டி வந்திருக்காங்க.
Camera, camera.
அவங்க வந்து ஒரு பெரிய நோக்கத்தோடு வந்திருக்கதா சொல்லி ஜீவநாடியில் சொல்லப்பட்டிருக்கு. வெளிநாட்டாருக்குமே இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அவங்க வந்து அகத்தியரோட ஆணைக்காண்டி தான் இப்போ வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்போ அகத்தியர் ஆணை கொடுப்பாங்க, எப்போ களத்தில் குதிக்கலாம், எப்போ பணியாற்றலாம் சிவசபைக்காக அப்படிங்கிற நோக்கத்தில் தான் இருக்காங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அகத்தியர் வெகு விரைவில் வந்து சரளமாக இங்கிலீஷில் பேச போகிறாரு, ஏரோப்ளேனில் பறக்க போகிறாரு, இது எல்லாமே நடக்க போகுதுங்கிறத சூட்சமமாக சொல்லப்படுது. எனக்கு தவத்துலேயும் சொல்லி காமிச்சிட்டாங்க. ஏரோப்ளேன் வந்து இறங்குது, நம்ம சபைக்கு பின்னாடி ஏறுது, வந்து வந்து போயிட்டே இருக்குது. அவர் ஒரு நாள் சக்தி தேவியை பற்றி சொல்லும் போது ஒரு நாள் சொன்னார், ஸ்ட்ரைக்கிங் ஃபோர்ஸ் அப்படின்னு ஒரு ஆங்கில வார்த்தையை பயன்படுத்தினார். இனிமேல் அகத்தியர் வந்து ஆங்கிலத்தையும் சரளமாக புகுந்து விளையாட போகிறேன், இன்னும் கொஞ்சம் சிறிது காலம் பொறுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த காலமும் நெருங்கிட்டது போல் இருக்குது. வெளிநாட்டினர்களுக்கெல்லாம் போன பிறப்பில் அகத்தியரோட சீடர்களாக இருந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் வேறு வேறு இடத்துல பிறக்க வச்சுருக்காங்க. இப்போ இந்த ஜென்ம நினைவு கொடுத்துருக்காங்க. எதுக்குன்னா ஆழி தாண்டி தொடர்பு அங்கே கிளை சபைகள் வரப்போகுது. அவங்க அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நாங்கள் வந்து உலகத்தை ஆள போகிறோம், பிரபஞ்சத்தை ஆள போகிறோம் அப்படின்ட்டு. இதெல்லாம் உண்மைங்கிறதுக்காண்டி தான் சொல்லணும்னு விருப்பப்பட்டுங்க சொல்கிறேன். நம்ம இங்கே எல்லோரும் உட்காந்துருக்கோம், எல்லோரும் இது அசால்ட்டாக நினைக்கக்கூடாதுங்கிற நோக்கத்துலேயும் இதோட உண்மைத்தன்மை எவ்வளோ பெருசாக பரவி இருக்குது பிரபஞ்சம் முழுக்கத்தும் அப்படிங்கிறத தெரிவிக்கிறதுக்காண்டி இதை சொல்ல விரும்பினேன். ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் நிகழ்ந்தேறுகின்றது என்பதற்கு சபையில் பல்வேறு விதமான சான்றுகள் உண்டென்று அகத்தியன் உரைத்தோமே. அதில் ஆழி என்பது கடல், கடல் தாண்டியும் அமர்ந்திருக்கின்ற இவனுடைய உறவாளர்கள் சபை நாடி வந்த இவனுடைய சொல் கேட்டு சரணாகதிக்கு அங்கு பரிசு கிடைக்கின்றது.
கர்ம வினைகள் அகலப்படுகின்றது. கர்ம வினைகள் அகலப்பட்டு ஞானத்தோடு பயணிக்கின்ற அத்தகைய பரிசும் கிடைக்கின்றது. அப்பரிசினை வழங்குபவன் சிவமகா வாலை சித்தன். அவன் வழங்குகின்ற பரிசு இறைமகா சூட்சம நூல் என்று இவன் உரைத்த உரை கேட்டு அங்கிருந்து பல்வேறு ஆகமங்கள், இங்கிருந்து உரைத்த ஆகமங்களை அங்கிருந்து ஏற்பட்டு நடத்துகின்ற பொழுது அதிசயங்கள் நிகழ்ந்தேறுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
அதற்கு சிவசபை நாடி வந்து அமர வேண்டும். நம்முடைய பகுதிகளில் அருகாமையில் உள்ளவர்கள் சிவசபை நாடி வந்து அமர வேண்டும் என்பது கட்டளை. வர இயலாத கடல் கடந்தும் இருக்கக்கூடிய அத்தகைய நண்பர்கள், தொடர்பாளர்கள், சபை சீடர்கள் அங்கிருந்தவாறு உரைக்கின்ற ஆகம நிலை ஒரு சிறு தவம், அகத்திய நாமத்தினை உச்சரித்து தவம், இங்கு நடத்தப்படுகின்ற புனர்ஜென்ம கோமாதா பூஜை அதுவே முத்தாய்ப்பான ஒரு விழாவென்று அகத்தியன் உரைக்கின்றோம். இச்சபைதனிலே சஷ்டி பெருநாள், ஏகாதசி திருநாள், முழுமதி வாசி பெருநாட்களில் பிரம்ம முகூர்த்த வேளை கடந்து கதிரவன் உதிக்கின்ற ஒரு நாளிகை முன்பாக நடைபெறுகின்ற கோமாதா பூஜைக்கு நந்தினி வந்தமர்ந்து ஆற்றலாக சிவபெருமான் கட்டளையின்படி பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் வந்தமர்ந்து சரணாகதியோடு நிற்கும் சீடர்களுக்கு ஆசி வழங்க வேண்டும், அனுக்கிரகம் வழங்க வேண்டும் என்பது சிவபெருமானுடைய கட்டளை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அத்தகைய கோமாதா பூஜைதனை நேரடியாகவும் பறைசாற்று நிலை சாதனத்தின் அலைபேசிகளின் மூலமாக கடல் கடந்து வந்து அமர்ந்து அவர்கள் பார்க்கின்ற பொழுது ஆகம நிலைதனை கடைப்பிடித்து உண்மையான சரணாகதியோடு அங்கிருந்து வணங்குகின்ற பொழுதும் அதிசயம் நிகழ்ந்தது என்பதற்கு இவன் ஒரு சான்று என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நமக.
அவ்வாறு அகத்தியன் ஆங்கிலத்தில் சரளமாக உரையாடுவான் இனி என்று உரைக்கின்றான். நிச்சயமாக இது பிரபஞ்சம் ஆளும் சபையாக எவ்வாறு மாற்றம் பெறுமெனில், ஆழி தாண்டி சென்று அமர்கின்ற பொழுதும் ஆழி தாண்டி அமர்ந்திருக்கின்ற சீடர்களின் சரீரங்களுக்குள்ளும் ஆதி இறை சூட்சம நூல் புகுகின்ற பொழுது அவனவன் அமர்ந்த தலங்களில் இருக்கும் மொழிகளுக்கு ஏற்றாற்போல் சிவசூட்சம நூல் அங்கிருந்து எழுமென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
மகதீஷாய நமக.
நம்முடைய பாரத திருநாட்டிலும் ஆழி கடல் தாண்டி அமர்ந்திருக்கின்ற நாடுகளிலும் இருக்கக்கூடிய மொழிகளை உரைப்பவர்கள் அம்மொழிகளை தாய்மொழியாக கொண்டவர்களுக்குள்ளும் ஆதி இறை சூட்சம நூல் சென்று அம்மொழிகளுக்குள்ளிருந்தும் சூட்சம நூல் உரையாடுகின்ற பொழுது இது பிரபஞ்சம் ஆளும் சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அது ஒரு புறம் நடந்து கொண்டிருக்கையில் இங்கு அமர்ந்து நம்முடைய தமிழ் திருநாட்டில் நூல் சுமக்கின்ற சீடர்கள் பல்வேறு பரிணாம வளர்ச்சி நோக்கி செல்கின்ற இறை நூலை சுமப்பவர்களும் வெளிநாடுகளில் சென்று ஆங்கிலத்தில் இவன் உரைத்தாற்போல் அகத்தியன் மட்டுமல்ல விஸ்வாமித்திரன் பாம்பாட்டியும் இனிவரும் காலங்களில் ஆங்கிலத்தில் உரையாடுவார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது நிகழ்ந்தேறும் நிச்சயமாய். ஏனெனில் பல்வேறு மொழிகளில் நூல் பரிமாணம் எடுத்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவதை ஒவ்வொரு சீடனும் கண்டிருக்கின்றான். தவக்காலங்களில், சயன காலங்களில் அது நடந்தேறுகின்றது. இவன் உரைத்தவாறு பறக்கும் வாகனங்கள் சகடையில் வந்து செல்கின்ற காலங்கள் நிச்சயமாய் வரும். இவன் கூறுகின்றவாறு ஒவ்வொரு சீடர்களும் கூறுகின்றார்களே, யாமும் சித்தனும் கூறுகின்றவாறு இந்நிலையெல்லாம் தற்பொழுது நடைபெற்று வருகின்ற இத்தருணமதில் நடைபெறுகின்ற சூட்சம நூல் சிவமகாசபை ஆசானை கண்டால் சுபிட்சம், திருநீறு பெற்றால் சுபிட்சம், சபையின் நாமத்தினை அகத்திய நாமத்தினை உச்சரித்தால் நலம் நடைபெறுகின்றது, நலம் பெறுகின்றார்கள் என்று உரைக்கின்றோமே. இது கிட்டத்தட்ட 10, 15, 20 ஆண்டுகளுக்கு முன்பாக ஜீவ ஏடுகளில் சித்தனுக்கு அகத்தியன் கூறிய ஆசி மொழியின் நிதர்சன நிலை நடைபெற்று கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனுக்கு இவன் ஆசியில் குறித்த அகத்தியன் குறித்த ஆசி நிலைகளில் கிட்டத்தட்ட 10,000 தாண்டிய ஆசி மொழிகள் இவனுடன் சேகரிக்கப்பட்டிருக்கின்றன இவனிடத்தில். அது அனைத்தும் அகத்தியன் பல்வேறு ஜீவநாடிகளில் திரு என்கின்ற நாமங்கள் துவங்கி நடைபெற்று கொண்டிருக்கின்றதே. திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, திருச்சி, திருவண்ணாமலை, திருவானைக்காவல் என்று திரு திரு என்கின்ற நாமங்களிலிருந்து துவங்குகின்ற அத்துணை ஊர்களில் இருக்கும் ஜீவநாடிகளுக்குள்ளெல்லாம் இவன் பயணப்பட்டான் என்று உரைத்தோமே. அஜீவநாடிகளில் அகத்தியன் கூறிய ஆசி மொழிகள் இன்று நிதர்சனமாகிக் கொண்டிருக்கின்றன என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவனை நாடி வரும் சீடர்கள், இவன் பாதம் பட்ட தலம் நாடி வந்து அவன் பாதம் பதிக்கின்ற சீடர்கள் யாவரும் ஞான சுபிட்சத்தோடு கர்மவினை அகழ்கின்ற அத்தகைய நிலையையும் பெறுவார்கள் என்று அகத்தியன் உரைத்தோம். அது நிதர்சனமாக நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது இத்தருணமதிலென்று அகத்தியன் அதையும் உரைத்து, இவன் உரைத்தவாறு தற்பொழுது சீடர்கள் காண்கின்ற தவக்காட்சிகள் எல்லாம் ஒரு நாள் நிச்சயம் நிறைவேறும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதற்கு என்ன வேண்டும்? அதற்கு என்ன வேண்டும்? என்னை என்ன வேண்டும்?
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
என்னை எண்ணத்தில் வைத்து, எண்ணிக்கையில் மூவேலு முறை எண்ணத்தில் வைத்து, நீர் எண்ணமாக என்னை எண்ணி வலம் வருகின்ற பொழுது இவன் எண்ணம் நிறைவேறும் என்று திண்ணமாய் உரைக்கின்றோம். அகத்திய வண்ணமாய் அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.